வணக்கம், இது NammaSeithi channel. கேப்டன் விஜயகாந்தின் திரைப்பயண வாழ்க்கை எப்படி தேமுதிகவின் வளர்ச்சிக்கு உதவியதோ அதுபோல் சண்முக பாண்டியனும் தொடர்ந்து நடித்தால் கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும் என பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திடம் கட்சி நிர்வாகிகள் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகி உள்ளன. தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகளுக்கும் தேமுதிக சார்பில் தேர்தல் பொறுப்பாளர்களை பிரேமலதா விஜயகாந்த் நியமித்தார். மேலும் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி ஆகியவற்றின் ஒன்பது மண்டலங்களுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். இந்த நிலையில் சென்னை கோயம்பேடில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கடந்த நான்கு நாட்களாக அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள சட்டசபை தேர்தல் கூட்டணி மற்றும் தேர்தல் பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டம் மண்டல வாரியாக நடந்தது. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கட்சியின் பொருளாளர் எல் கே சுதீஷ், தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி, இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் மற்றும் மேற்கண்ட பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டனர். அங்கிருந்த நிர்வாகிகள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவினர் நமது கட்சியினருக்கு உரிய மரியாதை மற்றும் ஒத்துழைப்பை வழங்காமல் அலட்சியப்படுத்தினர். தற்போது மாநிலங்களவை சீட் கொடுப்பதிலும் சரியான நிலைப்பாட்டை உறுதி செய்யாமல் உள்ளனர். அதனால் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது குறித்து தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். அதே நேரம் நாற்பது தொகுதிகளுக்கு மேல் சீட் கொடுக்கும் கட்சியுடன் நாம் கூட்டணி வைக்க வேண்டும். குறிப்பாக தேமுதிக வெற்றி பெறும் வாய்ப்புள்ள தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று கருத்து தெரிவித்தனர். மேலும் கேப்டன் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு பலர் கட்சியிலிருந்து ஒதுங்கி உள்ளனர். அவர்களை மீண்டும் அழைத்து பழையபடி உற்சாகமாக பணியாற்றவும் வழிவகை செய்ய வேண்டும். சண்முக பாண்டியனை தொடர்ந்து நடிக்க வைக்க வேண்டும். அவர் நடித்து சமீபத்தில் வெளியான padaithalaivan படம் மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று பெரும் வெற்றி அடைந்துள்ளது. குறிப்பாக கேப்டனின் ரசிகர்கள் தேமுதிகவினர் உற்சாகமடைந்துள்ளனர். அதனால் அவரை தொடர்ந்து நடிக்க வைக்க வேண்டும். அப்படி நடந்தால் அது நமது கட்சிக்கு பெரிய விளம்பரமாகவும் கட்சியின் வளர்ச்சிக்கும் நாம் உற்சாகமாக செயல்படவும் உதவும். வாய்ப்பிருந்தால் சண்முக பாண்டியனை கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் நியமிக்கலாம் என்று தங்கள் கருத்துக்களை நிர்வாகிகள் தெரிவித்தனர். மேற்கண்ட தகவல்கள் அக்கட்சியினர் மூலம் வெளியாகியுள்ளன. இது குறித்து அவர்கள் கூறியதாவது: இது ஒரு நல்ல விஷயம்தான். மக்கள் திலகம் எம்ஜிஆர், கேப்டன் விஜயகாந்த் ஆகியோரின் அரசியல் வளர்ச்சிக்கு சினிமா முக்கிய பங்கு வகித்ததை யாரும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. இந்த கருத்துக்களை கட்சியின் தலைமை பரிசீலித்து செயல்படுத்த வேண்டும் என சிலாகித்து உற்சாகமடைந்துள்ளனர். இது குறித்து உங்கள் கருத்துக்களை மனம் திறந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.